எல்லாருக்கும் வணக்கம். Welcome to lovely spark. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மத்தியான நேரம் மணி ரெண்டாகி போச்சு. நான் இப்போ தான் சாப்பிட்டு முடித்தேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு உங்கள்கிட்ட பேச, சாப்பிடும்போது பேச முடியாது, அதனால் சாப்பிட்டு முடிச்சுட்டு உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். இந்த வீடியோ போடுறப்ப மணி ஒரு ரெண்டரை மூணு மணி கூட இருக்கலாம் வீடியோ போடுற அப்லோட் ஆகி வர்றதுக்கு. ஆனால் எடுத்தது ரெண்டு மணிக்கு தான். அதனால் ஒன்றும் கோச்சிக்கிறாதீங்க. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா தேவர் ஜெயந்தி, அந்த ஒரு குரு பூஜைனால அந்த ஒரு கூட்டம்லாம் போயிட்டு இருந்துச்சு. எல்லா தலைவர்கள்லாம் வந்துட்டு இருந்தாங்க. நம்ம வேலையில் உட்காந்தனால அங்கிட்டலாம் போக முடியாது. செய்தியில் பார்க்குறப்ப எல்லாம் தெரிஞ்சுச்சு. செய்தியிலையும் பார்த்தீங்கன்னா சில அந்த குரு பூஜை சண்டையெல்லாம் வந்து எல்லாம் போட்டிருந்தாங்க. அது எல்லாம் நடக்கிறது தான். இருந்தாலும் அது கட்சிக்காண்டி சில ப்ரொமோஷன் மாதிரி போகிற மாதிரிலாம் போகும். அதெல்லாம் நம்ம எதுக்கு பேசிக்கிட்டு, அதை விடுங்க, அவ்வளோதான். இன்றைக்கி நிலமையில பார்த்தீங்கன்னா வெயிலும் இன்றைக்கும் வெளுத்து வாங்குது. ஒரு மழை பெஞ்சா நல்லா இருக்கும். இந்த வெக்கனால முதுகு ஃபுல்லாக எரிஞ்சு தொலையுது. கொப்பளம் கொப்பளமாக வந்துட்டு இருக்குங்க. தண்ணியை என்ன குடித்தாலும் என்ன குளித்தாலும் இந்த சூடு தாங்க முடிய மாட்டேங்குது. கொப்பளமாக வந்து கிடக்கு முதுகில், ஒன்றும் முடியல. என்ன சாப்பிட்றதுக்கு ஒப்ப மாட்டேங்குதுங்க இந்த வெக்கையில். என்னச்ச சாப்பிட சொல்கிறீங்க? ஒன்றும் ஒப்ப மாட்டேங்குது சாப்பிட்றதுக்கு. அப்படியே ஒரு மாதிரி கிடக்கு. சோறாமா என்ன பண்ணுறது? உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு பொழுது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நார்மலாக தான் போயிட்டுருக்கு. ஒன்றும் அவ்வளோவா சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் கிடையாது. வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. த மகன் வந்து போயிட்டு வாப்பா அப்படின்ட்டு அவனோட பாஷையில் சொல்லி அனுப்பிச்சி விட்டேன். வெள்ளிக்கிழமை மங்களகரமான நாள் தான். ஆனால் என்ன செய்கிறது, கொஞ்சம் ஒரு மாதிரி டல்லாக தான் இருக்குது இன்னைக்கு பொழுது. ஏன்டா இன்னைக்கு வந்தோங்கிற மாதிரி இருக்குது. அது ஒன்றும் சொல்ல முடியாது, வேலை பார்த்து தானே ஆகணும். ஆமாம், இது முன்னாடியே வேறு வீடியோ சொல்லியிருந்தேன் வெளிநாட்டுக்கு போகலான்ட்டு. இன்னும் அந்த முடிவை வந்து வீட்டுக்கு சொல்லலை. சொல்கிறதுக்கு ஒரு நாள் வரும்னு நினைக்கிறேன். சொல்லுவோம். எப்போன்னு தெரியல. ஒரு நேரங்காலம் பார்த்து சொல்ல வேண்டிய நிலமையில இருக்குது. பார்த்து கண்டிப்பாக சொல்லிடுவோம். அப்படி போகிறதா இருந்தால் உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறேன், பார்த்துக்கோங்க. ரோட் சேஃப்டி எல்லாம் இருக்குது. வெயிலும் கொஞ்சம் அதிகம், ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் வெயில் அதிகமாக தான் இருக்குது. பார்த்து இருந்துக்கோங்க. அப்பப்போ ஜூஸு கீஸு ஏதாவது குடிச்சிக்கோங்க. உடம்புக்கு நல்லதாக வாங்கி குடிங்க. வெளியே கண்டது கலதை வாங்கி குடிச்சிட்டு இருக்காதீங்க, உடம்பு போயிடும். உடம்பு முக்கியம். இப்போல்லாம் காய்ச்சல் கீச்சல்னு நிறைய பரவிட்டு கிடக்கு. சளி வேறு வருது. அதனால் பார்த்து இருந்துக்கோங்க.
ஃபோனுகளை அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க பாஸ், முடியல. ஃபோனே இல்லாமல் இருக்க முடியாத ஒரு அந்த சூழ்நிலை ஆகிப்போச்சு. அதனால் ஃபோனை வந்து யூஸ் பண்ணுறதை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஏன்னா ஃபோனை பார்த்து பார்த்து தான் கண்ணு வேறு ஒரு சைடு கண்ணு போச்சு, நொல்லையாகி போச்சு. நல்ல கண்ணா நொல்ல கண்ணாங்கிற மாதிரி ஆகிட்டு கிடக்கு. அதனால் கொஞ்சம் உடம்பை பார்த்துக்கோங்க. நல்லா இருந்தால் தான் வாழ முடியும். வாழ இருந்தால் மற்றவங்கள வாழ வைக்க முடியும். சரிங்களா? சரி, எல்லாம் போய் பாருங்கள். பொழுது என்னங்கிறத போயிட்டு நாளைக்கு சொல்கிறேன். மத்தியானத்துக்கு மேலே எப்படி இருக்குங்கிறது தெரியல பொழுது, பார்ப்போம். நல்லா போயிடுச்சுன்னா உங்களுக்கு நாளைக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். வேலைக்கு வே நேரம் ஆயிடுச்சுல, சாப்பாட்டுக்கு ஒரு அரை மணி நேரம் தான் தருவாங்க, என்ன செய்ய முடியும்? அதனால தான் போட்டுருக்கேன். விடுங்க, நோ ப்ராப்ளம். எல்லாத்தையும் க பொறுமையாக பார்த்துக்குருவோம். லைவ் போடலான்னு பார்க்குறேன், ஆனால் சப்ஸ்கிரைபர் வந்தால் தான் போட முடியும். ஐம்பது சப்ஸ்கிரைபர் வரணுமாமே மினிமம்மு. சிஸ்டத்தில் உட்காந்து போகிறான்னா நேரம் கிடையாது, ஃபோனில் தான் போடணும். ஐம்பது சப்ஸ்கிரைபர் வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம லைவ் போட்டுக்கிடுவோம். கொஞ்சம் வீடியோக்குள்ளே கொஞ்சம் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மனசில் கொஞ்சம் இருக்கிற இப்போ வேதனைகளை உங்கள்கிட்ட கொட்டிக்கிறேன். உறவுகள் நிறையா இருந்தாலும் சில உறவுகிட்ட தான் பேச முடியும். கண்ணுக்கு தெரியாத நீங்கள் உங்கள் உறவுகிட்ட தான் பேச முடியுது. கொஞ்சம் ஆறுதல் கொடுங்க, ஆதரவாக இருங்க, ஆதரவு பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா? சரி, நல்லா இருங்க. நான் அடுத்த வீடியோவில் வந்து பேசுகிறேன். பாய்.